யுகங்கள் வேகமாக நகர்ந்து நாகரீகங்கள் தோன்றி மறையும் காலமெனும் எல்லையில்லா பெருவெளியில் அறிவு பெருக்கெடுக்கும் சில அரிதான தருணங்கள் அமைந்து விடுகின்றன. அத்தகு தருணம் ஒன்றில் முக்கடல்கள் சூழ்ந்து வளம் கொழிக்கும் முதுபெரும் தமிழ்நாட்டில் குரல் ஒன்று எழுந்தது. அக்குரல் இதயங்களுக்கு வழிகாட்டி, சிந்தைக்கு ஒளியூட்டி, பல்லாயிரம் ஆண்டுகள் தாண்டியும் எதிரொலிக்கின்றது. அக்குரல் தன் ஒவ்வொரு சீரிலும் பேரறிவை பிரதிபலிக்கிறது. பண்பாடும் இயற்கை அழகும் கைகோர்க்கும் இந்நிலத்தில் சொற்கள் உயிர்த்தெழுகின்றன, மனங்கள் ஞானம் பெறுகின்றன, கடல்கள் சங்கமிக்கின்றன. ஞானம் தேடுபவர்கள் கடல் அலைகள் கானம் பாடும் கன்னியாகுமரிக்கு வாருங்கள். இங்கே தன்னிகரில்லா ஒரு பேரறிவாளனின் அற்புத வாழ்வையும் நீண்ட நெடிய பாரம்பரியத்தையும் காணத் தயாராகுங்கள். கோடிக்கணக்கான மக்கள் அறவழியில் பயணிப்பதற்கான சீர்களை கலங்கரை விளக்கமாக உருவாக்கிய பெரும் புலவன், முக்காலத்திற்கும் பொருந்தும் முப்பால் தந்த பேராசான். புதுப்பாதை அமைத்த வள்ளுவரின் திருக்குறள் பல நூற்றாண்டுகளை கடந்தும் நல்வழி காட்டிக் கொண்டிருக்கிறது. இது காலம் கடந்த அறிவின் பயணம். அதை வள்ளுவரின் கண்களால் நாம் காண்போம். அவர் சொற்களால் நாம் கேட்போம். அவர் எழுத்துகளால் நாம் கற்போம். அவர் அறிவால் நாம் வளர்வோம். அறம், பொருள், இன்பம் என மூன்று பகுதிகளைக் கொண்ட திருக்குறளின் சொற்கள் ஒவ்வொன்றும் அறிவின் விலைமதிப்பற்ற தங்கத் துகள்கள் போன்றவை. இம்மூன்றும் நம் சிந்தைக்குள் நுழைந்து நம்மை செம்மைப்படுத்தட்டும். இது மானுடத்தின் ஓர் ஒப்பில்லா சிந்தனை சிற்பியின் காவியம். நாகரீக மாற்றத்திற்கு வித்திட்ட சொற்களின் கதை. ஆம், இது திருவள்ளுவரின் கதை.
2000 ஆண்டுகளுக்கு முன்னர் பழந்தமிழ் நாகரிக தொட்டிலில் ஓர் உன்னத நிகழ்வு உதயமானது. கவிஞர்கள், பேரறிஞர்கள், தத்துவ ஞானிகள் என யாவரும் ஒன்று கூடி தமிழ் பண்பாட்டை முன்னகர்த்தினர். அது ஒரு பொற்காலம். தமிழ் இலக்கியங்கள் படைக்கப்பட்டு கொண்டாடப்பட்ட காலம். ஆகச்சிறந்த கலை வடிவங்கள் தோன்றிய காலம். இலக்கியமும் கலையும் அழிவிலா முத்திரை பதித்த காலம். அறிஞர்கள் தம் ஆழ்ந்த கருத்துக்களை இவ்வுலகிற்கே வழங்கிய காலம். சங்க காலம். ஆண் பெண் இருபாலரும் நடனம், ஓவியம், காவியம், இலக்கியம் என சகல கலைகளையும் படைத்த காலம் அது. முன்னெப்போதும் இல்லாத அளவிற்கு நாகரீகமும் பண்பாடும் தழைத்தோங்கிய காலம். இது கீழடி அகழாய்வு பகுதி. சங்ககால முன்னேறிய நகர நாகரீகத்தை பறைசாற்றும் குறிப்பிடத்தக்க சாட்சியம். இங்கு கண்டெடுக்கப்பட்ட தொல்பொருட்கள் அக்கால தமிழ்ச் சமூகத்தின் கல்வி அறிவு, கலைத்திறன், தொழில்நுட்ப அறிவின் மேன்மையை பிரதிபலிக்கின்றன. சிறப்புமிக்க இக்காலகட்டத்தில் தமிழ் இலக்கியத்தின் போக்கையும் சிந்தனையையும் மாற்றிய வான்புகழ் வள்ளுவர் தோன்றினார். இச்செழுமையான அறிவுச் சூழலில்தான் சங்க காலத்தின் வளமையான பண்பாடும் ஆழமான தத்துவ பின்னணியும் நாட்டுப்புற வாழ்க்கையின் வற்றாத அறிவும் நம் இளைய வள்ளுவரை செம்மையாக வளர்த்தெடுத்தன. இவ்வாறு வள்ளுவர் கூர்ந்த மதியாளனாய் ஒரு புது வகை இலக்கியத்தை ஒரு புது வடிவில் வார்த்தெடுத்தார். அறவழியின் சாரத்தை இரண்டே வரிகளில் அடக்கியுள்ளார். வள்ளுவர் வயதிலும் அறிவிலும் வளர்ந்தார். இதன் மூலம் நுட்பமான கருத்துக்களை எளிமையாக இரண்டே வரி குறட்பாக்கள் மூலம் ஆழமாக விதைத்தார். அறிவு கடலாய் திகழும் வள்ளுவரோடு நாமும் சற்று உரையாடலாம் வாருங்கள். இதோ வள்ளுவரே பேசுகிறார்.
அலைக்கடல் ஆர்ப்பரிக்கும் குமரிக் கடற்கரையில் அமர்ந்திருக்கும் உங்கள் அனைவருக்கும் என் அன்பான மாலை வணக்கம். நான் இப்போது ஒரு நூல் எழுதிக் கொண்டிருக்கிறேன். இது சாதி, மதம், மொழி, இனம், நாடு கடந்து ஆண் பெண் என்ற எந்த பாகுபாடுமின்றி மானுட நலம் மட்டுமே பற்றிய நூலாகும். வாழ்வியல் கோட்பாடுகளை உங்களுக்கு வகுத்தளிக்கும் நூல் இது. எல்லா காலத்திற்கும் பொருந்தக்கூடிய ஒரு வழிகாட்டியாக இருக்கும் வகையில் இந்நூலை இயற்றி வருகிறேன்.
இது ஞானத்தின் சாரே, சாரத்தின் திரட்சியே. 1330 ஈரடி குறள்கள் ஒவ்வொன்றும் அனுபவ அறிவில் மூழ்கி எடுத்த முத்துக்கள். அடுத்தடுத்து வரும் மானுட தலைமுறைகளை அறவழியில் நடத்தும் அற்புத ஒளி விளக்குகள். இதனை இதனால் இவன் முடிக்கும் என்றாய்ந்து அதனை அவன் கண்விடல். ஒரு காரியத்தை ஒருவர் எப்படி செய்து முடிப்பார் என்பதை ஆராய்ந்து பார்த்து அதற்கு பிறகு அந்த காரியத்தை அவரிடம் ஒப்படைக்க வேண்டும். ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோவிலை கட்டுவதற்கு முன் பெரிய கோவில் கட்டுமானத்திற்கான வடிவமைப்பை இறுதி செய்யவும், பின்னர் நுட்பமான வேலைகளை செய்ய துறை வாரியான தலைசிறந்த கலைஞர்களை தேர்வு செய்யவும் தனது மந்திரிகளுடனும் பல்வேறு துறைகளில் சிறந்த வித்தகர்களுடனும் ஆலோசனை நடத்தினார். ஒவ்வொரு பணியையும் சிறப்பாக மேற்கொள்ளும் நபரை கண்டறிந்து அவருக்கு அப்பணி மேற்கொள்ளும் பொறுப்பை ஒப்படைத்தார். முடிவில் இக்குறளுக்கு ஏற்ப தேர்ந்த கலைஞர்களைக் கொண்டு பிரம்மாண்டமான முறையில் கட்டுமானம் செய்யப்பட்ட தஞ்சை பெரிய கோவில் இன்றளவும் வியப்பின் குறியீடாகவே உள்ளது. காலத்தால் அழியாத நீதி இலக்கியமான திருக்குறள் 2000 ஆண்டுகளுக்கும் மேலாக நிலை பேருடைய விழுமியங்களையும் நடைமுறை உண்மைகளையும் உலகிற்கு அளித்து வருகிறது. அதன் கருத்துகள் இன்றும் எவ்வாறு நம்மை வழிநடத்தி வருகிறது என்பதை ஆராய்வோம்.
அண்ணா, நான் தான் அந்த பழத்தை கண்டுபிடிச்சேன். தயவு செய்து எனக்கும் கொடுக்க சொல்லுங்க.
நான் தானே மரம் ஏறி பறிச்சேன். நான் தான் முதல்ல சாப்பிடுவேன்.
ஆனா எனக்கும் தான் பசிக்குது.
எனக்கும் தான் பசிக்குது. நான் தானே மரத்துல கஷ்டப்பட்டு ஏறினேன்.
உடல் உழைப்புக்கும் மூளைக்கும் இடையே காலம் காலமாக இருந்து வரும் மோதல்.
பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை.
என்ன சொல்றீங்க அண்ணா?
தேவைப்படுபவர்களுடன் நமது உணவை பகிர்ந்து கொள்வோம். அனைத்து உயிர்களையும் காப்போம். இதுதான் நூலோர் படைத்த தலையாய அறம்.
ஏன் புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிற? அது ஒரு போலியான திட்டம். நம்ம பணம் எல்லாம் போயிடும்.
நான் எல்லாமே நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தான் பண்றேன். ஏன் என் மேல எரிஞ்சு விழுற?
நான் நம்மள பாதுகாக்க தானே முயற்சி செய்யறேன். அதை ஏன் நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்க?
இப்ப ஏன் நீ திரும்பவும் கடுப்பாகுற?
உறாதவர் போல் சொலினும் செறாஅர் சொல் ஒல்லை உணரப்படும். காதலை மறைத்துக் கொண்டு புறத்தில் அயலார் போல கடுமொழி கூறினாலும் அவள் அகத்தில் கோபமின்றி அன்பு கொண்டிருப்பது விரைவில் வெளிப்பட்டுவிடும்.
நீ சொல்றது சரிதான். உன் கோபத்திலயும் ஒரு நியாயம் இருக்கு. நீ நம்ம நல்லதுக்காக தானே சொல்ற. எனக்கு புரியுது.
என் வார்த்தை கடுமையா இருந்தாலும் நம்ம குடும்பத்தோட நல்லதுக்காக தானே சொல்றேன். எப்பவும் நிதானமா யோசிச்சு தெளிவான முடிவெடுக்கணும். அதுதான் நம்ம எதிர்காலத்துக்கும் நல்லது.
வள்ளுவப் பெருந்தகையின் முதுமொழியை வழி வழியாக பின்பற்றி நடந்தால் தொன்மையான அறிவு தொய்வின்றி தொடரும். நேற்று, இன்று, நாளை என முக்காலத்தையும் இணைக்கும் அறநூலான திருக்குறள் எல்லார்க்கும் எல்லாம் எனும் சமத்துவ கோட்பாட்டை உலகிற்கு கொடையாக வழங்கியுள்ளது. சுழன்றும் ஏர் பின்னது உலகம், அதனால் உழந்தும் உழவே தலை. பல தொழில்களை செய்து சுழன்று கொண்டிருக்கும் இந்த உலகம் ஏர்த்தொழிலின் பின்னேதான் சுற்ற வேண்டியிருக்கிறது.